சத்தியமா கேள் எல்லாம் கேட்க முடியாது என்ன வச்சிருந்தீங்க போன் இல்லவே இல்லது இந்த யாரா

ஃபஸ்ட்டு கிஸ் பண்ணால் நான் எதுவும் பண்ணலண்ணா அதுக்கு ஒன்றுமே சொல்லலண்ணா அதுக்கப்புறம் தான் நான் இது பண்ணும் என்ன பண்ணேன் ட்ரெஸ் ரிமூவ் பண்ணணும் அதுக்கு அதுக்கு வேண்டாம்ண்ணாங்கண்ணா சரி அப்புறம் இதுக்கு ஓகே சொல்லிட்டீங்களா அப்படின்ட்டு அது மட்டும் பண்ணணும் அதுதான் நான் பண்ண தப்பு ஆனால் எனக்கு இந்த நம்பர் எல்லாம் வந்தனால தானே நானே பண்ணணும் சரி சரி அப்புறம் அதுக்கு அடிச்சியா இல்லை அடி சத்தியமாக அடிக்கவே இல்லைண்ணா கை வாட்ச் உடஞ்சது வாட்ச் எல்லாமே எப்படி உடஞ்சது இல்லைண்ணா ஆனால் சத்தியமாக நான் அடிக்கவே இல்லைண்ணா யாரையும் அடிக்கவும் மாட்டேன் திட்டவும் மாட்டேண்ணா